ஹாய் ஹலோ கைஸ், mohanlal உடைய அசிங்கமான செயலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா mammootty அவர்கள் விளக்கம் கொடுத்துருக்காருங்க. ஸோ அதுக்கான பின்னணி என்னன்றதாங்க இந்த வீடியோவில் இருக்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கலை நிகழ்ச்சியில் ஒரு மூத்த நடிகை வந்து ஆடிக்கிட்டு இருக்கும்போது mohanlal அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான கை செய்கையை பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்டாக ரொம்பவே வைரலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ kerala வில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற விஷயத்தும் meetooன்ற விஷயம் ரொம்ப பெரிய அளவு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கிறதால ஸோ அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா mohanlal பண்ணியிருக்கக்கூடிய இந்த கை செய்கை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருமளவு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதுக்கான விஷயங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னதான் ஒரு மூத்த நடிகராக இருந்தாலும், அதாவது mammootty mohanlal இவங்க எல்லாருமே ஒரு கலை நிகழ்ச்சியில் உட்காந்துட்டு இருக்கோம். இவங்க என்னதான் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் வெளியே பேசிக்கிறதான்ற விஷயம் வேறு. இவ்வளோ கேமரா இருக்கும் போதும் சுற்றி மக்கள் இருக்கும் போதும் ஒரு நடிகையோட பர்ஃபார்மன்ஸும் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி தவறான செயல்கள் நடந்துச்சுன்னா ஸோ கண்டிப்பாக இது பெரிய அளவுக்கு வரும் அப்படின்னு விஷயம் இவங்களுக்கு தெரியாதா அப்படின்ற விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் இவங்க வேறு ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எடிட் பண்ணி போட்டாங்க அப்படின்ற விஷயம் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் பொது இடத்துல பண்ணது ரொம்பவே தப்பு தானே அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் முன்னாடி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ kerala வில் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த உமனுக்கான ஹராஸ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா mohanlal அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஒரு விஷயத்துக்கு கண்டிப்பாக கரெக்டான நடவடிக்கை வந்து கவர்மெண்ட் எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் சங்கத்து சார்பாக வந்து பார்த்திங்கன்னா நான் விலைக்கு இருந்தாலும் இதுக்கான நியாயம் என்ன கிடைக்குமோ அது கண்டிப்பாக நான் வந்து வாங்கி தரேன்ற விஷயம் சொல்லியிருக்காரு. mammootty அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக ஸ்கேம் நடந்துடக்கூடாது, யாரெல்லாம் தப்பு பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக உரித்தான தண்டனை வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்ற விஷயத்த இந்த ரெண்டு மூத்த நடிகர்களும் வந்து பார்த்திங்கன்னா முன் வச்சிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.